வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். அரசியல் நோக்கத்திற்காக ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக எந்த விசாரணை அறிக்கையிலும் குறிப்பிடப்படவில்லை என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி அவரே பயங்கரவாதி ஜஹ்ரான் உட்பட அவரது குழுவுக்கு இரண்டாம் பிரதானியாக செயற்பட்டார். பதினொரு விசாரணை அறிக்கையில் இல்லாத புதிய விடத்தை ஜனாதிபதி குறிப்பிடுவதை நாங்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் நோக்கத்திற்காக குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக எந்த விசாரணை அறிக்கையிலும் குறிப்பிடப்படவில்லை. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஏமாற்றப்பட்டதை இட்டு கவலை அடைகின்றோம் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுக்கு முன்னர் பிரதான பொறுப்பதிகாரியை நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். நாளை இந்த இரண்டு நாட்களில் ஜனாதிபதி எதை சொல்லப் போகின்றார் என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதேபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டி தேவாலயத்தில் வைத்து பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை ஏப்ரல் இருபத்தி ஒரு தினத்திற்கு முன்னர் பகிரங்கப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தார். குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அறிவிக்காவிடின் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தினத்திற்கு பின்னர் அரசாங்கத்திற்கு எதிராக வீதிக்கு இறங்குவதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு பேராயர் முழுமையான ஒத்துழைப்பும் வழங்கினார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் தேசிய மட்டத்தில் ஏழு விசாரணைகளும் சர்வதேச மட்டத்தில் நான்கு விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டன. எந்த விசாரணைகளிலும் பிரதான சூத்திரதாரி யார் என்பது குறிப்பிடப்படவில்லை. இந்த விசாரணைகளில் குறிப்பிடப்படாத விடயங்களையா ஜனாதிபதி இவ்விரு தினங்களில் குறிப்பிடப் போகின்றார் என்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி அவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அது பேராயரை ஏமாற்றும் ஒரு செயற்பாடாகும். அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கும் பாரியதொரு அநீதியாகும். குண்டு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி என்பதையும் I S I S அமைப்பின் கொள்கையால் ஈர்க்கப்பட்ட பயங்கரவாதி ஜஹ்ரானை கொண்டு நௌஃபர் மௌலவி இந்த தாக்குதல்களை நடத்தினார் என்பதை முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில் பொறுப்புடன் நாடாளுமன்றத்திற்கு அறிவித்திருந்தேன். நியூசிலாந்து நாட்டின் பள்ளிவாசல் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பழிவாங்கும் நோக்கத்தில் நௌஃபர் மௌலவியினுடைய வழிநடத்தலின் கீழ் பயங்கரவாதி ஜஹ்ரான் உட்பட அவரது குழுவினர் கத்தோலிக்க தேவாலயங்கள் மீது மேற்கத்தையர்கள் இருந்த நட்சத்திர ஹோட்டல்களிலும் தாக்குதல்களை நடத்தினார்.
பயங்கரவாதி ஜஹ்ரான் உட்பட அவரது குழுவினர் தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் கூட்டாக ஒன்றிணைந்து இந்த விடயத்தை குறிப்பிட்டு சுய உடன்படிக்கையை செய்து கொண்டுள்ளனர். இந்த விடயம் விசாரணைகளில் வெளிவந்தன. இவ்வாறான நிலையில் குண்டு தாக்குதல்கள் விவகாரத்தை குறுகிய அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்வது பாதிக்கப்பட்டவர்களை மென்மேலும் நெருக்கடிகளுக்குள்ளாக்கும். இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பேராயர் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார். அவருக்கு ஏமாற்றப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்கள் தொடர்பில் நீதியரசர் விஜித மியகொட விசாரணை ஆணைக்குழு அறிக்கை, நாடாளுமன்ற விசேட தெரிவுக்குழு அறிக்கை, தேசிய பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வைக்குழு அறிக்கை, ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கை, இமாம் அறிக்கை மற்றும் அல்விஸ் அறிக்கை ஆகியன உரிய தரப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எந்த அறிக்கையிலும் அரசியல் நோக்கத்திற்காக குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்படவில்லை. அனைத்து அறிக்கைகளிலும் இது I S I S அமைப்பின் தேவைக்காக நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் நாற்பத்தி ஐந்து வெளிநாட்டு பிரஜைகள் உயிரிழந்தனர். மேற்கொள்ளப்பட்ட நான்கு சர்வதேச மட்ட விசாரணைகளிலும் இது I S I S அமைப்பின் தாக்குதல்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நௌஃபர் மௌலவி, முகமது ரிஸ்கான் மற்றும் அகமது மில்கான் ஆகிய மூவரை பயங்கரவாதிகளாக குறிப்பிட்டார். அமெரிக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தின் குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி அவரே பயங்கரவாதி. ஜஹ்ரான் உட்பட அவரது குழுவுக்கும் இரண்டாம் பிரதானியாக செயல்பட்டார். பதினோரு விசாரணை அறிக்கையில் இல்லாத புதிய விடயத்தை ஜனாதிபதி குறிப்பிடுவதை நாங்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
තුනයි තියෙන්නේ. ඒ මහමොළකරු කවුද කියන එක ජනාධිපතිතුමාට හෙළිදරව් කරන්න. ඒක නිසා මැල්කම් රංජිත් කාර්දිනල්තුමාත් දැන් ඊයේ පෙරේදා කියලා තියෙනවා මහමොළකරු හෙළි කළේ නැත්තම් උන්වහන්සේත්.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சாரதியை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் வைத்து நேற்று பிள்ளையானின் சாரதியான ஜெயந்தன் கைது செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கடத்தப்பட்டார். காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த எட்டாம் திகதி பிள்ளையான் அவரின் கட்சி பணிமனையில் வைத்து கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே பிள்ளையானின் சாரதியான ஜெயந்தன் கைது செய்யப்பட்டார். கைதான ஜெயந்தன் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்ட ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்வதற்கான உரிமை எல்லோருக்கும் உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது விளையாட்டல்ல என்பதை அரசாங்க தரப்பினர் புரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். தற்போது போலீசாரை பயன்படுத்தி அரசாங்கம் புதிய செய்தி ஒன்றை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றது. பிள்ளையான் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக போராடி பயங்கரவாதியானார். அதன் பின்னர் பிரபாகரனுக்கு எதிராக கருணாவுடன் இணைந்து பிரபாகரனை தோற்கடிப்பதற்காக ராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கினார். அவர் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்றார். எவ்வாறு இருப்பினும் அவரை பற்றி எமக்கு நற்சான்றுகள் வழங்க முடியாது. ஆனால் அவர் தவறிழைத்திருந்தால் அவரை கைது செய்வதற்கான உரிமை அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் கடத்தப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். இதனை அடிப்படையாக கொண்டே பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. அதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை அடிப்படையாக கொண்டே அவர் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி கூறுகின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான பரஸ்பரம் இதன் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிள்ளையான் தொடர்பில் விசாரிப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளார். அதேபோன்று சட்டத்தரணி என்ற ரீதியில் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்த குற்றப்புலனாய்வு பிரிவினரை செய்தியாக வெளியிட்டனர். பயங்கரவாதியாகவே இருந்தாலும் சட்ட ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்வதற்கான உரிமை எவருக்கும் இருக்கின்றது. அந்த வகையில் பிள்ளையானுக்காக எந்த சட்டத்தரணி முன்னிலையானால் அரசாங்கத்திற்கு என்ன பிரச்சனை? அதேபோன்று சேவை பெறுநரின் விருப்பத்திற்கமைய அவர் சார்ந்த விடயங்களை சட்டத்தரணியால் மூன்றாம் தரப்புக்கு தெரிவிக்க முடியும். எவ்வாறு இருப்பினும் இதில் அரசியல் லாபம் பெற முற்படுவது தரப்பினரும் உள்ளனர். அந்த வகையில் அரசாங்கத்தின் திட்டம் என்ன என்பதை ரணில் விக்ரமசிங்கவும் கம்மன்பிலவும் நன்கு அறியார்கள். நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது விளையாட்டல்ல என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். கதிர்காமத்திற்கான பாத யாத்திரை எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. கதிர்காமத்திற்கான பாத யாத்திரை எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதி காலை ஆறு மணிக்கு தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தில் ஆரம்பமாக உள்ளது. குறித்த தினத்தன்று பூஜைகள் இடம்பெற்ற பாத யாத்திரை ஆரம்பமாக உள்ளது. அந்த வகையில் குறித்த பாத யாத்திரையில் பாடசாலை செல்லும் மாணவ மாணவர்கள் தவிர்த்த ஏனையவர்கள் பங்கு பெற்றலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாத்திரையில் பங்கு கொள்ளும் ஆண்கள் காவி வேட்டியும் பெண்கள் காவி சேலையும் அணிய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பாத யாத்திரையில் பங்கு கொள்ள விரும்புவோர் பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று என்ற இலக்கத்திற்கு அழைத்து தம்மை பதிவு செய்ய வேண்டும் என யாத்திரை குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா வேலங்குளம் பகுதியில் காட்டு யானைகளால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா வேலங்குளம் கோவில் ப புளியங்குளம் கிராமத்தில் காட்டு யானையால் காய்க்கும் நிலையிலிருந்து பெருமளவு தென்னை பயிர்களை சேதமாக்கி சென்றுள்ளன. வேலங்குளம் கிராம சேவையாளர் பிரிவிற்குட்பட்ட மடுக்குளம், கோவில் மூட்டை, செங்கற்பட்டை, சின்னத்தம்பணி, சிவநகர், குஞ்சுக்குளம், கோவில் புளியங்குளம் போன்ற கிராமங்களுக்குள் அண்மைய நாட்களில் தொடர்ச்சியாக செல்கின்ற காட்டு யானையால் விவசாய நிலங்கள் மற்றும் தோட்ட பயிர்களை சேதமாக்கி செல்கின்றன. குறித்த கிராமங்களுக்குள் உட்புகுந்த யானைகள் காக்கும் நிலையில் இருந்த தென்னை பயிர்களை நாசமாக்கி சென்றுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் தமக்கென தீர்வை எந்த ஒரு அதிகாரிகளும் இதுவரை முன்னெடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிப்பதுடன் தமது கிராமத்தை சுற்றி யானை வேலியை அமைத்து தருமாறும் பல்வேறு தரப்பிடமும் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் ஆனால் இதுவரை தீர்வு கிடக்கப்படவில்லை என கிராம மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் ஒன்றரை வயது பெண் குழந்தை டிப்பர் வாகனம் செல்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் ஒன்றரை வயதுடைய பெண் குழந்தை ஒன்று டிப்பர் வாகனம் செல்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தந்தை செலுத்திய டிப்பர் வாகனம் முன் செல்லுக்குள் சிக்கி ஒன்றரை வயது வீணா டர்ஷிகா என்ற பெண் குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்தை சென்று பார்வையிட்ட கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதிவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் உடற்கூற்று விசாரணைகளின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை முந்தைய ஆண்டை விட முப்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்து தொன்னூற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாக உயர்ந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகையின் அடிப்படையில் இந்தியா மற்றும் பிரித்தானியா முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளது. இந்தியாவிலிருந்து பதினெட்டாயிரத்தி இருநூற்றி இருபது பேர் வருகை தந்துள்ளதுடன் பிரித்தானியாவிலிருந்து பதினோராயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து பேர் வருகை தந்துள்ளனர். அத்துடன் ரஷ்யாவிலிருந்து எட்டாயிரத்து எழுநூற்று ஐந்து பேர் வருகை தந்துள்ளனர். இந்த ஆண்டில் கடந்த பதினைந்தாம் தேதி வரை இலங்கைக்கு எண்ணூற்று பதினாறு நூற்று தொன்னூற்று ஒரு அதாவது எட்டு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒரு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதுடன் இது கடந்த ஆண்டை விட பதினாறு சதவீதம் அதிகமாகும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரசார அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு காத்தான்குடி நகரசபை தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிகளில் போட்டியிடும் வட்டார வேட்பாளர்களின் தேர்தல் பிரசார அலுவலகங்கள் நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி சார்பில் புதிய காத்தான்குடி அல்-அக்ஷா வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளர் ஜஹாரின் பிரசார அலுவலகத்தை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பிரதி தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான M L L A M Hizbullah திறந்து வைத்தார். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் புதிய காத்தான்குடி நுரானியா வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளர் தித்திகின் பிரசார அலுவலகத்தை தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு திறந்து வைத்தார். தேசிய மக்கள் சக்தியின் காத்தான்குடி பிரதேச அமைப்பாளர் நஷீர் உட்பட அக்கட்சியின் வேட்பாளர்கள், பிரதேச முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.